ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஹாலிவுட்ல வரலாறு படைச்ச ஒரு அசத்தலான அனிமேஷன் படத்தை பத்தி தான் பேச போறோம். அதுதான் How to Train Your Dragon. ரெண்டாயிரத்தி பத்துல தாங்க அந்த மாஸ் படம் ரிலீஸ் ஆச்சு. சின்ன பசங்களை மட்டும் இல்லாம பெரியவங்களையும் ஆழமா கட்டி வச்ச படம் அது. Welcome to my YouTube channel. நான் உங்கள் Happy Tamila. இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல பயங்கரமா கடல் சீற்றம் இருக்கிற மாதிரியான ஒரு கிராமத்தை காட்டுறாங்க. நம்ம ஊர்ல தொல்லையா இருக்கிறது கொசுங்க, எலிங்க. ஆனா இந்த ஊர்ல டிராகன்ஸ். உண்மைதான், இந்த வைக்கிங்ஸ் கிராமத்தை அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறது டிராகன்ஸ் தான். அதுங்க இரைக்காக அங்க இருந்த ஆடுங்க எல்லாம் தூக்கிட்டு போக பார்க்கும். அதை எதிர்த்து அந்த ஊரை சேர்ந்த வைக்கிங்ஸ் மக்கள் சண்டை போடுவாங்க. இவர் தான் நம்ம ஹீரோ ஹிக்கப்.
அவரா பயங்கரமானவராச்சே.
ஊர்ல இருந்த மக்கள் எல்லாரும் தைரியமா அந்த டிராகன்ஸ் கூட சண்டை போட்டாலும் நம்மளுக்கு அவங்கள மாதிரி பாடி பிசிக் இருக்காது. ஆனா நம்மளால செம புத்திசாலி. சுத்தி வைக்கிங்ஸ் மக்கள் டிராகன்ஸ் கூட சண்டை போட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோ அவங்களுக்கு நடுவுல வந்து ஒரு இடத்துக்கு ஓடி போறோம். அந்த சண்டைக்கு நடுவில் ஓடிட்டு இருக்க நம்ம ஹீரோவை பார்த்து அங்க இருந்த மக்கள் எல்லாரும் வீட்டுக்குள்ள போ ஹிக்கப், இங்க ரொம்ப ஆபத்தான இடம், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. அப்ப நிறைய தாடி வச்ச பல்கா இருந்த ஒரு ஆள் நம்ம ஹீரோவை ஒரு டிராகன் கிட்ட இருந்து காப்பாத்துறாரு. அவர் தான் நம்ம ஹீரோவோட அப்பா ஸ்டாய்க் த வெஸ்ட். அந்த வைக்கிங்ஸ் இனத்தோட தலைவரும் அவர் தான். இவர் சின்ன வயசுல டிராகன்ஸோட தலையை தான் சோப்பாவே யூஸ் பண்ணுவார்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
டிராகன்ஸ் பறந்து வரதை தெரிஞ்சுக்கிறதுக்காக பெரிய பெரிய தீப்பந்தங்களை ஏத்துறாங்க. நம்ம ஹீரோ ஆயுதங்களை உருவாக்குற ஒருத்தருக்கு அப்ரண்டிஸா ஒர்க் பண்ணிட்டு இருப்பான். இவரை நம்ம குருநாதர்னு சொல்லலாம். உன்னை டிராகன்ஸ் தூக்கிட்டு போயிருக்கும்னு நினைச்சேன். டிராகன்ஸ் என்ன பார்த்தாலே கதறி ஆள ஆரம்பிச்சிருங்க. என் ஆம்ச பாத்தீங்களா?
புஜபல பராக்கிரமசாலி போலவே தோற்றமளிக்கிறீர்களே.
ஆமாப்பா ஆமா, டிராகன் சாப்பிட்டுட்டு குத்துற பல்குச்சி மாதிரி இருக்க. நம்ம ஹீரோவும் போய் டேமேஜ் ஆன ஆயுதங்கள்லாம் வாங்கி உள்ள வச்சிட்டு இருக்கான். அதை சரி பண்றதுக்காக அங்க இருந்த ஹீட்டரை சூடு பண்றோம். கீழ இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, கேட்டர் பில்லர் யூஸ் பண்ணி எல்லாத்தையும் அட்டாக் பண்ணுங்க. நம்ம ஹீரோட வயசுல இருக்கிற வைக்கிங்ஸ் காட்டுறாங்க. இந்த டிராகன்ஸ் அட்டாக் பண்ணதுனால நிறைய பில்டிங் எரிஞ்சிட்டு இருக்கும்ல, அதெல்லாம் தண்ணி ஊத்தி அணைக்கிறது அவங்க தான். அதுல ஆஸ்டிச்னு ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அவங்க தான் நம்ம ஹீரோயின். அப்ப சும்மா நடந்து வரதே நம்ம ஹீரோ ஆச்சரியமா பாக்குறோம்.
பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவின் ஒளி இல்லை.
அந்த பில்டிங்கை பத்த வச்சுட்டு ஏதோ அவெஞ்சர்ஸ் மாதிரி கெத்தா போஸ்ட் கொடுக்குறானுங்க. அப்ப நம்ம ஹீரோ எனக்கும் ஒரு சான்ஸ் கொடுங்க, நானும் ஒரு டிராகனை பிடிச்சு காட்டுறேன்னு சொல்றான். இது வரைக்கும் நீ பண்ணதே போதும், போய் இருக்கிற வேலையை பாருன்னு சொல்றாரு. என்னோட திறமை நான் அந்த உலகத்துக்கு எப்படி காட்டுறது, எனக்கு ஒரு சான்ஸ் தாங்கன்னு சொல்றான். உன்னால சுத்திய தூக்க முடியாது, கோடாரியை வீசவும் முடியாது, அப்படியே ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து இதையும் உன்னால வீச முடியாதுன்னு சொல்றாரு. அதே நேரத்துல அங்க வந்து ஒரு வைக்கிங் மாமா அந்த ஆயுதத்தை வாங்கி வானத்தில் தூக்கி போட அது ஒரு டிராகன்ல மாட்டிக்குது. நம்ம ஹீரோ என்னால முடியாது, ஆனா இதால முடியும்னு சொல்லிட்டு
உங்களை கடித்து கோதறி சித்திரவதை செய்து கொண்டிரு சுலோகமாக கொள்ளும் நவீன மிஷின்.
சொல்லிட்டு அவன் உருவாக்கி வச்சிருக்கிற ஒரு ஆயுதத்தை தட்டி காட்டுறான். அது சடனா ஆபரேட் ஆகி ஆப்போசிட்ல இருந்து ஒரு வைக்கிங் அட்டாக் பண்ணிடுது. நடந்ததை பார்த்தால நீ கை வச்சாலும் எல்லாமே தப்பா தான் நடக்குது, சோ நீ இங்கே இருன்னு சொல்றாரு. எந்த ஜென்மத்திலயும் உங்ககிட்ட பேசி யாரும் ஜெயிக்க முடியாதுங்க ஐயா. டிராகனை தோக்கடிக்கிறதுக்கான சக்தியையும் தைரியத்தையும் எனக்குள்ள அடக்கி வச்சிருக்கேன். வெளியே விட்டீங்கன்னா தெறிக்க விட்டுருவேன், என்ன சபிக்க விட்டுறாத, போய் ஒழுங்கா கத்தியை சரி பண்ற வேலையை பாரு. நம்ம ஹீரோவும் அந்த கத்தியை கூர்மையாக்கிட்டே யோசிச்சுட்டு இருக்கான். ஒரு நாள் டிராகன்ஸ் கூட சண்டை போடுற வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். ஏன்னா டிராகனை கொல்றவங்கள தான் இவங்க பலசாலின்னு சொல்லுவாங்க. அந்த கிராமத்தை மொத்தம் ஆறு வகையான டிராகன்ஸ் அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்.
ஆஹா.
Deadly Nadder, Gronckle, Monstrous Nightmare, Zippleback, Colossal Red Death, கடைசியா நைட் ஃபியூரின்னு ஒரு டிராகன் இருக்கு. மான்ஸ்ட்ரஸ் நைட்மேர். இந்த டிராகன் கூட சிறந்த வீரர்கள் மட்டும் தான் மோதுவாங்க. ஏன்னா இந்த மிருகம் நெருப்பு கண்டு பயப்படாது. அதோட உடல் முழுதுமே நெருப்பால எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த நைட்மேர் நம்ம அப்பாவை தான் அட்டாக் பண்ணுது. அங்க திடீர்னு ஏதோ வித்தியாசமான சத்தம் கேக்குது. இந்த எல்லா டிராகன்ஸையும் விட உயர்ந்த டிராகன், இதை யாருமே பார்த்ததில்லை இது வரைக்கும்.
இதுதான் நம்ம நைட் ஃபியூரி. அது இங்க இருந்து உணவு திருடாது, தன்னோட தோற்றத்தை காட்டாது, அதோட அது குறி வச்சா எப்பவுமே தப்பாது. இந்த நைட் ஃபியூரி கேத்தர்பில்லர் இருந்த டவரை அப்படியே வெடிச்சு சதற விட்டுருது. யாருமே இது வரைக்கும் நைட் ஃபியூரி பிடிச்சது கிடையாது, கொண்டதும் கிடையாது. நம்ம குருநாதர் ஃபைட்டுக்கு கிளம்பிட்டு ஹிக்கப் அங்கவே இருக்க சொல்றாரு. ஆனா நம்மால் அதை ஒரு சூப்பர் சான்ஸா யூஸ் பண்ணி அவன் கிரியேட் பண்ண அந்த ஆயுதத்தோட கூட்டத்துக்குள்ள ஒரு இல்லாத ஒரு இடத்துக்கு போய் அந்த ஆயுதத்தை செட் பண்றான். அது குறி வச்சு தன்னோட இற அங்க வர்றதுக்காக காத்துட்டு இருக்கு. ஏதாவது ஒரு டிராகன் வராதான்னு காத்திருந்த ஹீரோக்கு முன்னாடி நைட் ஃபியூரி வந்து ஒரு டவர் அட்டாக் பண்ணிட்டு போகுது. ஏதோ ஒரு ஃப்ளூக்ல அவன் வச்சிருந்த கன்னு லான்ச் ஆயிடுது. நைட் ஃபியூரி அதுல மாட்டிக்குதுங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஹீரோ அதை புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு கத்திக்கிட்டு இருக்கான். திடீர்னு அவனுக்கு முன்னாடி அந்த மான்ஸ்டர்ஸ் நைட்மேர் வந்து நிக்குதுங்க.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான், பிளான் பண்ணி பண்ணணும்.
அட்டாக் பண்றதுக்காக துரத்திட்டே போக அப்பா அதை பாத்துடுறாரு. இந்த டிராகனும் நெருப்ப விட்டு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிட்டு இருக்கான். கடைசியில் அப்பா தான் அந்த இடத்துக்கு வந்து டிராகன்ஸ் கூட சிங்கிள்ஸ் போறாரு. பயங்கரமா அந்த டிராகன் அடிச்சு பறக்க விட்டுறாரு. அந்த டிராகன் நெருப்பு விட்டு அட்டாக் பண்ணிருக்கோம்ல, அதனால அங்க இருந்த பெரிய தீப்பந்தத்தோட பேஸ்மெண்ட் எரிஞ்சு அது உடஞ்சு கீழே விழுக அந்த ஊர்ல இருக்கிற பல பில்டிங் அதை எரிச்சிட்டு போயிருது. சக்சஸ்ஃபுல்லி பல ஆடுங்களை அந்த டிராகன்ஸ் தங்கிருந்து தூக்கிட்டு போயிடுது. நம்ம ஹீரோ நைட் ஃபியூரியை புடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு எவ்வளவு கத்துனாலும் நம்ம ஹீரோவால இதே மாதிரி பல சம்பவங்கள் முன்னாடி நடந்திருக்கு. அதனால அப்பாவும் அந்த ஊர் மக்களும் பயங்கரமா அவனை திட்டுறாங்க. அவன் ஏஜ்ல இருக்கிற வைக்கிங்ஸ் எல்லாரும் அவனை கிண்டல் பண்றாங்க. நீ வெளியே வந்தாலே ஏதோ பிரச்சனை வந்துருதுடா, போங்கடாடே போய் புள்ள குட்டியை படிக்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சோகமாவே போறான். நம்ம குருநாதர் ஹீரோவை வீடு வரைக்கும் வந்து விட்டுட்டு போறாரு. நம்ம ஹீரோவும் புலம்பிட்டு வீட்டுக்குள்ள போயிடுறான். அப்படியே யாருக்கும் தெரியாம பின்கதவை திறந்துட்டு ஓடிடுறான். கட் பண்ணா நம்ம வைக்கிங்ஸ் எல்லாரும் ஒரு இடத்துல மீட்டிங் போட்டிருக்காங்க. டிராகன்ஸோட கூட்டம் கண்டுபிடிச்சு நம்ம அதை அழிச்சே ஆகணும், இல்லைன்னா அதுங்க திரும்ப திரும்ப நம்மள அட்டாக் பண்ணிட்டே தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி அப்படின்னா கப்பல்கள் எதுவும் திரும்ப வரவே இல்லையே. நம்மளாம் வைக்கிங்ஸ் விடாமுயற்சியோட போராடணும், யாரெல்லாம் என் கூட வரீங்கன்னு கேக்குறாரு. அங்கிருந்து எல்லா வைக்கிங்ஸும் தலையை சொரிஞ்சிட்டு இருக்காங்க. சரி வராதவங்க ஹிக்கவை பாத்துக்கணும். உடனே எல்லாரும் கையை தூக்கிடுறாங்க. அந்த ஊர்ல நம்ம ஹீரோவுக்கு சூப்பர் மரியாதை இருக்க போலயே நம்ம குருநாதர் மட்டும் ஊர்லயே இருக்க சொல்லிட்டு இளம் வாலிபர்களுக்கு பயிற்சி கொடுக்க சொல்றாரு. நம்ம ஹிக்கப்போட அப்பா அப்பா குருநாதர் கிட்ட புலம்பிட்டு இருக்காரு. ஹிக்கப்ப நினைச்சா கவலையா இருக்கு, நீ ஒன்னும் கவலைப்படாத, அவனுக்கும் பயிற்சி கொடுத்துடலாம். அவனை பத்தி உனக்கு தெரியாது, முதல் டிராகன் கூண்டுக்குள்ள இருந்து வெளியே வரத பார்த்தாலே அவன் செத்துருவான். நான் சின்ன வயசுல இருந்தப்போ எங்க அப்பா பாறையை மூட்ட சொன்னாரு. நானும் எந்த கேள்வியும் கேட்காம முட்டினேன். என்னாச்சு தெரியுமா? என்ன தலைவலிச்சிருக்கும் இல்ல, அந்த பாறையே ரெண்டா பழந்துருச்சு. ஆனா ஹிக்கப் அந்த மாதிரி இல்ல, ரொம்பவே ஆர்வக்கோளாறா இருக்கும். எப்பவுமே அவனை ஏதாவது ஆபத்துல இருந்து நான் காப்பாற்ற வேண்டியதாவே இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, உங்களால அவனை மாத்த முடியாது, ஆனா தயார்படுத்த முடியும். எப்பவுமே உங்களால அவனை காப்பாற்ற முடியாது. ஏன் இப்ப கூட அவன் கிராமத்துக்கு வெளியே தான் இருப்பான். அவனை அவன் போக்கிலே விட்டுருங்க. அதுக்கேத்த மாதிரி தான் நம்ம ஹீரோ அந்த டிராகனை தேடி அந்த காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கான். அவன் ஒரு மேப்பை டிரா பண்ணி கரெக்டா அந்த டிராகன் எங்க விழுந்திருக்கும்ன்றதை கெஸ் பண்ணி போயிட்டு இருக்கான். ரொம்ப நேரமா அந்த காட்டுக்குள்ள தேடி அவனுக்கு அந்த டிராகன் கிடைக்கவே இல்லை. கடவுளுக்கு கண்ணே இல்லைன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு போயிட்டு இருக்கான். அப்ப வழியில இருந்து ஒரு கிளை அடிக்க அது ரிட்டன் வந்து நம்ம ஹீரோவே தென்படிக்குது. சுதாரிச்ச ஹீரோ என்னடா அதுன்னு பார்த்தா ஏதோ அந்த இடத்துல மேல இருந்து விழுந்த மாதிரி அங்க இருந்த மரங்கள்லாம் உடைஞ்சு கிடக்கு. அது ஆச்சரியமா பார்த்த ஹீரோ என்னடா அதுன்னு பார்க்க போறோம். போய் பார்த்தா நம்ம நைட் ஃபியூரிங்க. ஒரு நிமிஷம் ஹீரோ பயந்து மெதுவா எந்திரிச்சு பார்த்தா அது டிராகன் தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அது கிட்ட போறோம். அந்த டிராகன் கிட்ட போய் நான் அதை கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு தைரியமா நின்னு கத்திக்கிட்டு இருக்கான். ஆனா அந்த டிராகன் சாகவே இல்லை. திடீர்னு அது அசைய ஆரம்பிக்குது. அதை பார்த்து ஹீரோ மறுபடியும் பயந்துடுறான். நான் உன்னை கொன்னு உன்னோட இதயத்தை எடுத்துட்டு போய் எங்க அப்பா கிட்ட காட்ட போறேன், நான் ஒரு வைக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த டிராகனை கொல்றதுக்காக போறான். கத்திய மேல தூக்கி குத்த போறப்போ அந்த டிராகனோட கண்ணை பாக்குறான். ஆனா ஹீரோவால் அந்த டிராகனை கொல்ல முடியல. அங்கிருந்து கிளம்புறான். அப்போ என்ன நினைச்சானோ தெரியல, ஹீரோ அந்த டிராகனோட கயிறு அறுக்க ஆரம்பிச்சிடறான். டிராகனை கொல்றதுக்கு பதில் அதை காப்பாத்தணும்னு நினைக்கிறான். அந்த டிராகனுக்கும் தெரியுது அவன் கயிறு அறுக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு. அந்த கயிறு ரிலீஸ் ஆனதும் ஜம்ப் பண்ணி டிராகன் ஹீரோவே படுக்கப்படுது. ஹீரோ மரண பயத்துல இருக்கான். அந்த டிராகனோட கண்ணுல கொலை வெறி தெரியுது.
ஆனாலும் அந்த டிராகன் ஹீரோவை கொல்லாம ஒரு கத்து கத்திட்டு ஹீரோவை மிரள விட்டுட்டு அங்கிருந்து பறந்து போகுது. ஹீரோ எப்படி கத்தியை கட்டி அந்த டிராகனை மிரட்டினானோ அதே மாதிரி தான் அந்த டிராகன் இப்ப பண்ணி, ஆனா அந்த டிராகனால ஒழுங்கா பறக்க முடியல. ஹீரோக்கு இப்பதான் உயிர் மூச்சே வருது. அந்த டிராகனால பறக்க முடியாம ஒரு பள்ளத்தாக்குல போய் விழுகிறத பாக்குறோம். அப்படியே ஹீரோ நடுக்கத்திலேயே வீட்டுக்கு போயிடுறான். வீட்டுக்கு போனா அப்பா அங்க ரெடியா உட்காந்துருக்காரு அவன் கூட பேசுறதுக்காக. டிராகனை கொல்றதுதான் நம்ம ஹீரோவோட கனவாவே இருக்கு. ஹீரோ உதவி பண்ண போய் நிறைய உபத்திரம் தான் நடந்திருக்கும் இல்லையா? அதனால அந்த ஊர் மக்கள் ஹீரோவை ஃபைட்டுக்கு அலோ பண்ணிருக்கவே மாட்டாங்க. அதனால அப்பா உன்னோட கனவு நிறைவேற போது, நாளையில இருந்து உனக்கு டிராகனை கொல்றதுக்கான பயிற்சியை குருநாதர் உனக்கு கொடுக்க போறாரு. ஆனா நம்ம ஹீரோக்கு நைட் ஃபியூரி கொல்ல சான்ஸ் கிடைச்சும் அதை கொன்னிருக்க மாட்டான்ல. அப்ப ஹீரோக்கு டிராகனை கொல்றதுக்கான மனசே இருக்காது. ஆல்ரெடி நம்ம ஊர்ல டிராகனை கொல்றதுக்கு நிறைய வைக்கிங்ஸ் இருக்காங்களே, ஆனா நம்ம ஊர்ல டேஸ்டா கிரன்ச்சியான பிரெட் செய்யறதுக்கு தான் ஆள் இல்லப்பா. நான் வேணா பிரெட் செய்யற ஆளா இருந்துக்கிறேனே. அவன் பேசிட்டு இருக்கிறப்பே கையில ஒரு கோடை எடுத்து கொடுக்குறாரு. அதாவது அப்பா என்ன நினைச்சிட்டு இருப்பான்னா, நம்ம ஹீரோ ஒவ்வொரு தடவையும் ஃபைட் நடக்கிறப்போ ஏதாவது ஒரு ஆயுதத்தை வச்சு டிராகனை கொல்ல தானே ட்ரை பண்ணிருப்பான். சோ அதனால நம்ம ஹீரோவுக்கு டிராகனை கொல்லணுன்றதுதான் ஆசை, அதுக்கு நம்ம தான் அலோவ் பண்ண மாட்டோம்னு நினைச்சிட்டு இருக்காரு. அப்பா என்னால டிராகனை கொல்ல முடியாதுப்பா. ஹிக்கப் சும்மா போய் சொல்லாத. அப்பா உண்மையிலே என்னால டிராகன்ஸை கொல்ல முடியாதுப்பா. ஹீரோட அப்பா இருந்துட்டு நீ எப்ப அந்த கோடாரியை கையில வாங்கினியோ அப்பயே நீ டிராகனை கொல்ல தயாராயிட்டுன்னு அர்த்தம். நல்லா பயிற்சி எடுத்து சிறந்த வைக்கிங்கா மாறி எனக்கு பெருமையை சேரு ஹிக்கப் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட அப்பாவும் கிளம்பிடுறாரு. நான் உயிரோட இருந்தா திரும்ப வந்து உன்னை பாக்குறேன்னு சொல்றாரு. ஏன்னா அப்பாவும் மொத்த வைக்கிங்ஸும் அந்த டிராகனோட கூட்டத்தை தேடி கிளம்பிட்டாங்க. ஹீரோவும் நான் உங்களுக்காக காத்துட்டு இருப்பேன் உயிரோட இருந்தா அப்படின்னு சொல்றான். அடுத்த நாள் நம்ம குருநாதர் போட்டி மைதானத்தை ஓபன் பண்றாரு. நம்ம ஹீரோயின் ஆஸ்ட்ரிச்சும் அவங்க வயசுல இருக்கிற மத்த வைக்கிங்ஸும் அங்க வராங்க. வைக்கிங்ஸ் டிராகன் கூட ஃபைட் பண்றதுக்காக ஒரு விளையாட்டு மைதானத்தை உருவாக்கியிருப்பாங்க. மொத்தமா ஆறு பேர் அங்க பயிற்சிக்காக வந்திருப்பாங்க. அவங்கள ஒரு சிறந்த வீரரை சூஸ் பண்ணி அவங்களுக்கு பெரும் மரியாதையா அந்த ஊர்ல இருக்க எல்லா மக்களுக்கும் முன்னாடி ஒரு டிராகனை கொல்றதுக்கான வாய்ப்பை கொடுப்பாங்க. அவங்களோட பயிற்சிக்காக சில டிராகன்ஸ் எல்லாம் பிடிச்சி அடைச்சு வச்சிருப்பாங்க. இதுதான் டெட்லி நாடர். வேகம் எட்டு, கவசம் பதினாறு. இது இடிஎல் ஜிஃபில் பேக். சாதாரண டிராகனை விட பதினோரு மடங்கு வேகம். இது மான்ஸ்ட்ரஸ் நைட் மேர், நெருப்பு ரொம்ப வேகமாக்கும். டெரிபிள் பேரர், இதுக்கு விஷம் ரொம்ப அதிகம். மாடு மாதிரி இருக்கிற அந்த டிராகன் கதவை திறந்த உடனே வெளியே பறந்து வருது. அதை பார்த்த எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. சத்தம் தான் அந்த டிராகனோட வீக்னஸ். அதனால எல்லாருமே ஒரு கவசத்தை எடுத்து அதை தட்டலான்னு முடிவு பண்றாங்க. அப்ப அந்த கேங்ல அந்த ஒரு ட்வின்ஸ் அந்த டிராகன் அட்டாக் பண்ணிடுது. அதனால அவங்க அவுட் ஆயிடுறாங்க. மத்த எல்லாரும் அந்த டிராகனை அட்டாக் பண்ண ட்ரை பண்ண நம்ம ஹீரோ மட்டும் பயந்து ஒளிஞ்சுக்கிறான். அதே நேரத்துல இன்னொரு பையனும் அந்த கூட்டத்துல அவுட் ஆயிடுறான். இப்ப ஹீரோவும் ஹீரோயினும் மட்டும் தான் மிச்சம் இருக்காங்க. அப்போ அந்த டிராகன் ஹீரோ அட்டாக் பண்றதுக்காக போகுது. ஹீரோவோட கவசம் கீழே உருண்டுட்டு போயிட்டு இருக்கும். அதை துரத்திக்கிட்டே ஓடிக்கிட்டு இருப்பான். கடைசியில அந்த டிராகன் கிட்ட வசமா மாட்டிக்கிறான். நம்ம குருநாதர் தான் ஜஸ்ட் மிஸ்ல அங்க வந்து ஹீரோவை காப்பாத்துறாரு. ஒரு செகண்ட் விட்டுருந்தா கூட நம்ம ஹீரோ செத்துருப்போம். டிராகன் கூட சண்டை போறப்போ ஒண்ணு நீங்க அதை கொன்னுறணும், இல்லைன்னா அது உங்களை கொன்னுரும் அப்படின்னு குருநாதர் வார்ன் பண்றாரு. அடுத்த நாள் ஹீரோ நைட் ஃபியூரி அட்டாக் பண்ண இடத்துக்கு போய் பார்த்துட்டு இருப்பான். நம்ம நைட் ஃபியூரி மட்டும் இவன் ஏன் கொல்லலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். மெதுவா அந்த பள்ளத்தாக்குள்ள போய் பார்க்கறான். அந்த டிராகனால பறக்க முடியாம அதுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கும். ஹீரோவும் ஒளிஞ்சு நின்னு அது என்னதான் பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கான். கூடவே அவன் வச்சிருந்த நோட்ல அந்த டிராகனை வரையறான். அதோட வால்ல இருந்த ரெக்கை ஒரு பக்கம் கட்டாகி இருக்கும். அதனால தான் அந்த டிராகனால பறக்க முடியலன்னு ஹீரோ கண்டுபிடிச்சிடறான். ஊருக்கு வந்து பார்த்தா அந்த கேங்ல இருந்து எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சண்டையில என்னென்ன தப்பு பண்ணோன்றதை பத்தியும் டிஸ்கஸ் பண்றாங்க. நம்ம குருநாதர் டிராகன் மேனுவல்னு சொல்லிட்டு ஒரு புக்கு கொடுக்குறாரு. அந்த புக்ல எல்லா டிராகன்ஸை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸும் இருக்கும். புக்கெல்லாம் படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த கேங்ல இருந்து எல்லாரும் எந்திரிச்சு போயிடுறாங்க. நம்ம ஹீரோ தான் தன்னந்தனியா உட்காந்து அந்த புக்கை படிக்க ஆரம்பிக்கிறான். அந்த புக்ல பல டிராகன்ஸை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். Thunder drum, timber jack, Scaldron, change wing, Gronckle, Zippleback, the ghost snapper, whispering death அப்படின்னு ஏகப்பட்ட டிராகன் சம்பந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் அதுல இருக்கு. நைட் ஃபியூரின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேஜ் இருக்கும். ஆனா அந்த பேஜ்ல அந்த டிராகனை பத்தின எந்த இன்ஃபர்மேஷனும் இருக்காது. நைட் ஃபியூரி கண்ணில் மட்டும் பற்றாதீங்க. ஒருவேளை அது உங்க பக்கத்துல இருந்துச்சுன்னா உங்க உயிரை காப்பாத்திக்கோங்க. கட் பண்ணா அதே நேரத்துல நம்ம வைக்கிங்ஸ் எல்லாரும் டிராகனோட கூட தேடி போயிட்டு இருக்காங்களே அதை காட்டுறாங்க. நம்ம வைக்கிங்ஸ்க்கு டிராகன் இங்க இருந்து தான் வருதுன்னு தெரியாது. அவங்க ரேண்டமா தான் ஒரு டைரக்ஷன்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட கப்பல்கள் ஒரு பனிமூட்டத்துக்குள்ள என்டர் ஆகுது. அடுத்த நாள் பயிற்சியில நம்ம ஹீரோ சண்டை போடுறதுக்கு பதிலா நைட் ஃபியூரி பத்தி டவுட் கேட்டுட்டு இருக்கான். ஃபைட்ல ஃபோக்கஸ் பண்ண ஹிக்கப் ரொம்பவே ஃபாஸ்டான ஒரு டிராகன் நம்ம பசங்களை பயங்கரமா அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. அது எப்படி சமாளிக்கணும்ன்றதை நம்ம பசங்க தான் கண்டுபிடிக்கணும். எல்லா டிராகனுக்கும் ஒரு பலவீனம் இருக்கும்ல, அதை தான் பசங்க தேடிட்டு இருக்கானுங்க. ஏன் நைட் ஃபியூரியோட பலவீனம் என்னங்கய்யா? நைட் ஃபியூரி இது வரைக்கும் யாரும் பார்த்ததும் இல்ல, பிடிச்சதும் இல்ல. அவ பசங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து எஸ்கேப் ஆகுறப்போ ஹீரோ மாட்டிக்கிறான். அந்த டிராகன் அவனை பார்த்து அட்டாக் பண்ண வருது. அங்க இருந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே இந்த டிராகனால கொலாப்ஸ் ஆயிடுது. நம்ம ஹீரோ அதுகிட்ட இருந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணி நம்ம ஹீரோ மேல விழுந்துடுறா. கரெக்டா அந்த டிராகன் நம்ம ஹீரோ ஹீரோயின் அட்டாக் பண்ண வர ஆஸ்ட்ரிச் கோடாரி உருவி பலார்னு ஒரு அடி அடிக்கிறான் அந்த டிராகனுக்கு. அவ்வளவுதான், டிராகனோட ஜோலி முடிஞ்சு. இந்த டிராகன் வழியில அங்க இருந்து போயிடு. தலைகிட்ட ஆஸ்ட்ரிச் ஹிக்கப் சண்டை போட பழகிக்கோன்னு சொல்லிட்டு ஆஸ்ட்ரிச் அங்க இருந்து போயிடுறான். அடுத்த நாள் ஹிக்கப் கையில மீனோட நைட் ஃபியூரி பாக்குறதுக்காக போயிருக்கான். கையில மீனை வச்சுட்டு என்ன டிராகன் காணோம்னு தேடிட்டு இருக்கான். அதே நேரத்துல நைட் ஃபியூரி அவனு குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்கு. கீழே இறங்கி அவன் பக்கத்துல வந்து நிக்குது. ஹீரோவும் மீனை சாப்பிட தரான். அவன்கிட்ட அந்த கத்தியை பார்த்துட்டு அது முறைக்க ஹீரோ அந்த கத்தியை தூக்கி போட்டுறான். அந்த மீனை சாப்பிட கொடுக்குறப்போ அது வாயை பார்த்தா அது வாயில பல்லே இல்லை. அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ டூத்லெஸ்ன்னு சொல்றான். திடீர்னு பல்லு முளைச்சு அந்த மீனை கழிச்சு சாப்பிடுறது. திடீர்னு அந்த டிராகன் ஹீரோ கிட்ட அப்படியே வந்து வாயில இருந்து அந்த மீனோட பாதியை துப்புது. துப்பிட்டு அவனை மாதிரி ரெண்டு காலில் உட்காந்து அவனை பாக்குது. அவனும் அது நம்மளை சாப்பிடதான் சொல்லுதுன்னு நினைச்சிட்டு பச்சை மீனை அப்படியே திங்கிறான். அப்படியே அந்த டிராகனை டச் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு ட்ரை பண்றப்போ அந்த டிராகன் முறைச்சிட்டு அங்கிருந்து பறந்து போயிடுது. அந்த டிராகன் படுத்துட்டு இருந்தப்போ நம்ம ஹீரோ பக்கத்துல போய் உட்காந்துருக்கான். அந்த டிராகன் அவனை பார்த்துட்டு யாரா அவன் சொல்லிட்டு வாழால அதை கவர் பண்ணிக்குது. நம்ம ஹீரோ நைஸா அதை பக்கத்துல போய் டச் பண்ண ட்ரை பண்ண சடனா அந்த டிராகன் பார்த்த உடனே நம்மால் அப்படி நைஸா எஸ்கேப் ஆயிரும். ஈவினிங் ஆயிடுதுங்க. இருந்தும் நம்ம ஹீரோ அங்கதான் உட்காந்துட்டு இருக்கான். அதை பார்த்த டிராகன் அவன் பக்கத்துல போகுது. நம்மளால கையில குச்சி வச்சுட்டு அந்த டிராகனை வரைஞ்சிட்டு இருக்கான். அந்த டிராகனும் வரையிறத மண்டையை ஆட்டி ஆட்டி பார்க்க அந்த டிராகனுக்கு ஆர்டிஸ்ட் நினைப்பு. ஒரு மரத்தை உடைச்சு நம்ம ஹீரோ வரையறேன்னு சொல்லிட்டு காட்டுத்தனமா கோடு போட்டுட்டு இருக்கு. நல்லா வளைவு வளைவா கிறுக்கி தள்ளுது. நம்ம ஹீரோ எந்திரிச்சு அங்க நடந்து போறப்போ அது வரைஞ்ச ஒரு கோடை மிதிக்கிறான். அதை பார்த்து அந்த டிராகன் முறைக்குது. அதை புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ அந்த கோட்டை மிதிக்காம நகர்ந்து நகர்ந்து அந்த டிராகன் கிட்ட வரான். கடைசியா கண்ணை மூடிட்டு அந்த டிராகனை பார்த்து கையை நீட்டுறான். அந்த டிராகனும் என்ன நினைச்சதுன்னு தெரியல, தலையை லைட்டா முன்னாடி கொண்டு வந்து அவன் கையை டச் பண்ணுது. திரும்பவும் முறைச்சிட்டு அங்கிருந்து பறந்து போயிட்டு பண்ண அடுத்த சீன்ல நம்ம குருநாதரும் மொத்த டீம்மேட்ஸும் உட்காந்து கதை பேசிட்டு இருக்காங்க. டிராகன்ஸ் பத்தி கொடூரமா பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம குருநாதர், நீங்க டிராகனை கொல்லணும்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதோட வாலையும் ரக்கையும் வெட்டணும். ஏன்னா ரக்கை இல்லாத டிராகன் செத்த டிராகனுக்கு சமம். அப்பதான் நம்ம ஹீரோ தப்பு பண்ணிட்டோமோன்னு ஃபீல் பண்றோம். டீம்மேட்ஸ் எல்லாரும் நான் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் சொல்லிட்டு அவங்கள அவங்களே புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறப்போ நம்ம ஹீரோயின் ஹீரோ அங்க இல்லையேன்னு சொல்லிட்டு நோட் பண்றோம். ஹீரோ யார்கிட்டயும் சொல்லாம அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறான். தன்கிட்ட அந்த பொருட்கள் எல்லாம் வச்சு செயற்கையாவே அந்த டிராகனுக்கு ஒரு வாளை உருவாக்குறான். அடுத்த நாள் ஒரு பக்கெட்ல நிறைய மீனை கொண்டு போய் அந்த டிராகனுக்கு முன்னாடி கொட்டி விடுறான். அதுல இருந்து ஒரு ஈல பார்த்துட்டு அந்த டிராகன் பயப்படுது. ஹீரோ அந்த ஈல எடுத்து தூக்கி போட மீனை சாப்பிட ஆரம்பிச்சது டிராகன். அப்ப நைஸா பின்னாடி போய் அந்த வாளை மாட்டலாம்னு சொல்லிட்டு ஹீரோ ட்ரை பண்றான். நம்ம பெல்ட்டை மாட்டுற மாதிரி வாழையை மாட்டி முடிக்க டிராகனும் அதை ஃபீல் பண்ணி பறக்க ஆரம்பிக்க ஹீரோ அதோட வாளை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கான். இத்தனை நாள் அந்த டிராகனால மேல பறக்க முடியாம இருந்திருக்கும். வால்ல தொங்கிட்டு இருந்த ஹீரோ அந்த ரக்கையை இழுத்து பிடிக்க இப்ப டிராகனால நல்லாவே பறக்க முடியுது. வால்ல தொங்கி இருந்த நம்ம ஹீரோ பார்த்த அந்த டிராகன் யார் அவன் பின்னாடி தொங்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவனை தண்ணியில தள்ளி விட்டுறது. திரும்பவும் அந்த டிராகனால பறக்க முடியாம தண்ணிக்குள்ள விழுந்துருது.
ஹீரோ இப்படி பறந்ததை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறான். அடுத்த நாள் ரெண்டு தலை டிராகனோட பயிற்சி நடக்குது. ஒரு தலையில இருந்து கேஸ் வரும், இன்னொரு தலையில இருந்து ஸ்பார்க் வரும். கேஸ்ல ஸ்பார்க் பட்டா அது பயங்கரமா வெடிக்கும். இதோட வீக்னஸே தண்ணி தான். கரெக்டா ஸ்பார்க் இருக்கிற ஹெட்ல நம்ம தண்ணி ஊத்திட்டோம் அப்படின்னா இந்த டிராகன் ஈஸியா அடக்கிடலாம். எல்லாரும் கையில பக்கெட்டோட அதை அட்டாக் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள சுத்திலும் நிறைய கேஸ் இருக்கிறதுனால அந்த டிராகன் வர்றதை அவங்களால பார்க்க முடியல. அங்க இருந்த பையன் ஒரு தலை மேல தண்ணியை ஊத்துறான். ஆனா அது ஸ்பார்க் ஹெட் இல்ல, கேஸ் ரிலீஸ் பண்ற ஹெட். இப்ப ஹீரோ ஹிக்கப் கிட்ட மட்டும் தான் தண்ணி இருக்கு. ஹீரோக்கு முன்னாடி தான் அந்த டிராகனும் இருக்கு. தண்ணி ஊத்தலாம்னு ட்ரை பண்ண போய் ஃபோர்ஸ் பத்தாம தண்ணி எல்லாம் கீழே கொட்டிட்டு ஊத்துனதுக்கு அப்புறம் தான் மூஞ்சியை காட்டுவியா? கொடூரமா அந்த டிராகன் ஹிக்கப் அட்டாக் பண்றதுக்காக வருது. நம்ம குருநாதரும் ஹிக்கப்பை காப்பாத்துறதுக்காக ஓடுறாரு. திடீர்னு அந்த டிராகன் நம்ம ஹீரோ பார்த்து பயந்து பின்னாடி போக ஆரம்பிக்குது. எல்லாருமே அதை ஆச்சரியமா பாக்குறாங்க. என்கிட்ட மோதாம ஒழுங்கா பின்னாடி போங்கடா, போனா பின்னாடி. டிராகனும் பயந்து கூண்டுக்குள்ள போயிடுது. ஒரு ஈல பார்த்து நைட் ஃபியூரி பயந்துருக்கும்ல, அதை வச்சுதான் அதை செஞ்சிருப்பான். ஆனா மத்தவங்க இடத்துல இருந்து பார்த்தா நம்ம ஹீரோ தான் ஏதோ தைரியமா அதை விரட்டின மாதிரி தெரியும். ஹீரோ கெத்தா அந்த டிராகனை உள்ள போட்டு கதவை மூடுறான். நம்ம குருநாதரும் மத்த டீம் மெம்பர்ஸும் மிரண்டுறானுங்க. கடைசியா இன்னைக்கு பயிற்சி முடிஞ்சுல, சரி நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். இப்ப போய் அந்த டிராகன் மேல உட்காரதுக்கான ஒரு சீட்டை உருவாக்குறான். அதை கொண்டு போய் அந்த டிராகன் மேல அடுத்த நாள் போடலான்னு ட்ரை பண்றான். ஆனா அந்த டிராகன் குறும்பு பண்ணிட்டு அவன்கிட்ட சிக்காம ஓடிக்கிட்டே இருக்கு. கடைசியில எப்படி அதை மாட்டிட்டு பறக்க ஆரம்பிக்கிறான். வால்ல இருந்த ரக்கையை ஒரு கயிறு மூலமா கண்ட்ரோல் பண்றான். அப்போ டிராகன் திரும்பின வேகத்துல மேல இருந்து கீழே விழுந்துடுறான் ஹீரோ. சீட்டோட புடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கிளிப் ரெடி பண்றான். அடுத்த நாள் பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறப்போ ஒரு புல்வெளி மேல விழுந்துடுறான். நம்ம நைட் ஃபியூரிக்கு அந்த புல்லு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஜாலியா அதுல புரண்டு விளையாட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த நாள் டிராகன் கூட நடக்கிற ட்ரைனிங்க்கு அந்த புல்லை எடுத்துட்டு போயிருப்பான். அந்த மாடு சைஸ்ல இந்த டிராகன் அவனை அட்டாக் பண்ண வர கையில இருந்த புல்ல மோந்து பார்த்துட்டு நாய்க்குட்டி மாதிரி விழுந்துருது. ஊர் மக்களும் நம்ம ஹிக்கப்பை பார்க்கணுன்றதுக்காகவே கூட்டம் சேர்றாங்க. எப்பவுமே ஹீரோவை கிண்டல் மட்டுமே பண்ணிட்டு இருந்த அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் இப்ப ஹீரோ கூட பேசணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா ஹீரோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து எஸ்கேப் ஆயிடுறான். நம்ம நைட் ஃபியூரியை தான் பார்க்க போயிருக்கான். ரொம்ப நேரம் கழுத்துல தடவி விட்டுட்டு அதோட தாடையை டச் பண்றப்போ அந்த டிராகன் அப்படியே மயங்கி விழுந்துருது. இதையும் அப்படியே அடுத்த நாள் ட்ரைனிங்ல யூஸ் பண்றோம். ஹீரோயினும் அட்டாக் பண்ண வர ஜஸ்ட் மிஸ் தான் நம்ம ஹீரோ அந்த டிராகனை மயக்கம் போட வச்சு சாப்பிடுற இடத்துலயும் ஹீரோவை எல்லாரும் புகுந்து தள்ளுறாங்க. அடுத்த சீன்ல ஹீரோயின் காட்டுக்குள்ள பயங்கரமா பயிற்சி எடுத்துட்டு இருப்பா. அப்ப ஹீரோ இந்த பக்கமா நடந்து போயிட்டு இருப்பான். நம்ம பைக்ல கியர் போடுற மாதிரி கால்லயே அந்த வால்ல இருக்கிற ரெக்கையை கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு மெக்கானிசத்தை கண்டுபிடிச்சிருப்பான். அதை ஒரு மலை உச்சியில கயிறை கட்டி டெஸ்ட் பண்ணிட்டு இருப்பான் ஹீரோ. பயங்கரமா அடிச்ச காத்துல பெல்ட்ல மாட்டி வச்சிருந்த கிளிப்பு செம்மையா லாக் ஆயிரும். அதை கட் பண்ணி ஆகணும். சோ அதனால டிராகனே அவன் ஊருக்குள்ள கூட்டு வரான். கேரேஜ்குள்ள போய் கையில கிடைச்சதெல்லாம் வச்சு அதை கட் பண்ண ட்ரை பண்றான். அப்ப அந்த இடத்துக்கு ஆஸ்டிச் வந்துடுறா. காலையில உன்னை காட்டுக்குள்ள பார்த்தனே, திடீர்னு எங்க மாயமா மறைஞ்சு போயிட்டேன்னு கேக்குறா. அவகிட்ட பேசி சமாளிக்கிற நேரத்துல நம்ம டூத்லெஸ் அவன் இழுத்துட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தா சண்டைக்கு போன அப்பாவோட கப்பல் திரும்ப வருது. மூணு கப்பல்ல போனவங்க ஒரே ஒரு கப்பல்ல தான் திரும்ப வராங்க. டிராகன்ஸ் அவங்கள பயங்கரமா அட்டாக் பண்ணி நிறைய பேரை கொன்றுச்சு. எப்படியோ அப்பா அதுல தப்பிச்சிட்டாரு. ஆனா அவங்களால டிராகனோட கூட்டம் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றாங்க. அப்ப அங்க இருந்து ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதை பார்த்து அப்பா ஹிக்கப் என்ன செத்துட்டானான்னு கேக்குறாரு. Nice father, nice son. நம்ம குருநாதர் ஹீரோவோட புகழாரங்கள்லாம் இறக்கி விட அப்பா மிரண்டுறாரு ஒரு நிமிஷம். நம்மால டிராகனோட வானத்துல பறந்துட்டு இருக்கான். அந்த வால் இருக்கிற ரெக்கையை எப்படி திரும்பினா எந்த பக்கம் போவோம், மேல போவோமா கீழே போவோமா, இது சம்மந்தப்பட்ட ஒரு நோட்ஸ் இருக்கு. நம்ம பைக்ல இருக்கிற கீர் வந்து ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுது, இந்த டிராகன்ல இருக்கிற கீர் டைரக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுது. அவ்வளவுதாங்க டிஃபரன்ஸ். ஹீரோவும் அந்த டிராகனும் பயங்கரமா பறக்குறாங்க. கடலுக்கு மேல பறக்கிற அந்த விஷுவலே சீரியஸ்லி சூப்பரா இருக்குங்க. அப்போ ஹைட்டா வானத்தை நோக்கி பறக்கிறப்போ அந்த கியர் சம்மந்தப்பட்ட பேப்பர் பறந்துருது. அதை பிடிக்க போய் அவ்வளவு ஹைட்ல இருந்து ஹீரோ தனியா விழுகிறான், டிராகன் தனியா விழுகுது. எப்படியோ ஹீரோ டிராகனை பிடிச்சி கிளிப்பா மாட்டி அந்த மேன்வல் எல்லாமே கியரை போட்டு இப்ப பெர்ஃபெக்ட்டா பறக்குறான். ரொம்பவே சூப்பரா அங்க அந்த பாறைகளுக்கு நடுவுல கொஞ்சம் கூட மிஸ் ஆகாம செம்ம ஃபாஸ்ட்ல பறக்குறான். நம்ம ஹீரோவும் டிராகனும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்த ஒரு இடத்துல நிறைய குட்டி டிராகன்ஸ் வருதுங்க. அதுங்களுக்கு நம்ம ஹீரோ மீனை சாப்பிட கொடுக்குறான். உடனே அந்த டிராகனும் நாய்க்குட்டிங்க மாதிரி நம்ம ஹீரோக்கு அடங்கிடுதுங்க. இதனால நம்ம டிராகனை பத்தி தப்பாவே புரிஞ்சு வச்சிருக்கோம்னு நினைச்ச ஹீரோ ஃபீல் பண்ண. அடுத்த நாள் அப்பா ஹீரோ பாக்குறதுக்காக வராரு. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு ஹிக்கப். உன்னோட வீர தீர சாகசங்களை பத்தி எல்லாம் ஊர் மக்கள் பெருமையா சொல்றாங்க. உன்னோட திறமைகளை பத்தி யோசிச்சா உங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு தோணுது. கூடவே அவனுக்கு ஒரு ஹெல்மெட்டையும் கிஃப்டா கொடுக்குறாரு. ஹீரோ வாயடிச்சு போயிருக்கான். ஏன்னா அப்பா கிட்ட எப்படி உண்மையை சொல்ல போறான்னு தெரியல. அப்பா கிட்ட எப்படியோ பேசி அந்த நைட் அவன் சமாளிச்சிடறான். அடுத்த நாள் தான் கடைசி நாள் பயிற்சி. அடுத்த நாள் ட்ரைனிங்ல அந்த மாடு சைஸ் டிராகன் தான் வருது. அது கூட தான் எல்லாம் மோதிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் நான் தான் இன்னைக்கு ஜெயிக்க போறேன்னு சொல்றா. அதுக்கு என்ன, நீயே ஜெயிச்சுக்கோ. நம்ம ஹீரோயின் மறைஞ்சு மறைஞ்சு நல்லா பல்ட்டி எல்லாம் அடிச்சு அந்த டிராகன் அட்டாக் பண்றதுக்காக வரா. கடைசி அதை அட்டாக் பண்றதுக்காக பாயிரப்போ நம்ம ஹீரோ அதை ஆல்ரெடி மட்டையாக்கிருப்பான். அதை பார்த்த ஊர் மக்கள் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. கூடவே இந்த ஊர் பெரியவங்களும் நம்ம ஹீரோ தான் அந்த மரியாதைக்குரிய ஆளா சூஸ் பண்றாங்க. தாங்க ஊர் மக்களுக்கு முன்னாடி அந்த டிராகனை கொல்லுவாங்களே, அதுக்கான தகுதியை நம்ம ஹீரோக்கு தராங்க. அப்பாவும் என்னோட பையன் சாதிச்சிட்டான்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாரு. அடுத்த நாள் நம்ம டூத்லெஸ்ஸை பார்க்க போயிருந்த இடத்துல ஆஸ்ட்ரிச்சும் அவனை ஃபாலோ பண்ணிட்டே வந்துடுறா. உனக்கு எப்படி திடீர்னு அவ்வளவு திறமை வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஹீரோவை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா. அப்ப நம்ம நைட் ஃபியூரி அவளை பார்த்துட்டு அட்டாக் பண்றதுக்காக வருது. ஹீரோ தான் எப்படியோ அதை தடுத்து அவ என்னோட ஃப்ரெண்டு தான் சொல்றான். இதுதான் நான் வளர்க்குற டிராகன்னு சொல்ல ஆஸ்ட்ரிச் அதை பார்த்துட்டு பயந்து ஓடிடுறா. ஆஸ்ட்ரிச் பயங்கரமா காட்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கிறப்போ நம்ம ஹீரோ டிராகனோட வந்து ஹீரோயினை பிடிச்சிடறான். ஹீரோயினை பிடிச்சிட்டு போய் ஒரு மரத்தோட உச்சியில தொங்க விடுறான். ஹீரோயின் எப்படியோ பேசி சமாளிச்சு தன் கூடயே கூட்டிட்டு போறான். எப்படியோ பறந்துட்டு போறப்பே ஹீரோயின் டிராகன்ஸ்ங்களை பத்தி புரிஞ்சு மேகங்களுக்கு நடுவில் அந்த டிராகன் ரொம்பவே அழகா பறந்து போகுது.
இருக்கிறா.
அது ரொம்பவே ரசிச்சு பறந்து போறா ஹீரோயின். வானத்துல பறந்துட்டு தன்னோட கிராமத்தை பாக்குறாங்க. அதே நேரத்துல நம்ம ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஏதோ கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது. அப்ப திடீர்னு டூத்லெஸ் ஏதோ கண்ட்ரோல் ஆன மாதிரி ஒரு பனிமூட்டத்துக்குள்ள பறக்க ஆரம்பிச்சிருது. அந்த பக்கமா நிறைய டிராகன் பறந்து போயிட்டு இருக்குங்க. எல்லா டிராகன்ஸுமே கையோட ஒரு இரையையும் தூக்கிட்டு போகுதுங்க. அப்படியே பறந்து போய் அவங்க அந்த டிராகனோட கூட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த எல்லா டிராகன்ஸுமே கீழ இருந்து ஒரு பெரிய பள்ளத்துல எல்லா இரையும் போடுதுங்க. திடீர்னு அந்த பள்ளத்துக்குள்ள இருந்து ஒரு பெரிய டிராகன் வந்து மேல பறந்துட்டு இருந்த ஒரு குட்டி டிராகனை கவிட்டு போகுது. அதை பார்த்து நம்ம ஹீரோவும் பயந்து இங்க இருந்து போயிடலாம் போயிடலாம்னு சொல்ல பெரிய டிராகனும் இங்க மனுஷன் இருக்கிறத கண்டுபிடிச்சு அவனை கடிக்கிறதுக்காக வருது. ஜஸ்ட் மிஸ்ல அவங்க எஸ்கேப் ஆகி அங்க இருந்து பறந்து போயிடுறாங்க. அந்த பெரிய டிராகனும் காட்ஜில்லா சைஸ்ல ரொம்பவே பெருசா இருக்கு. எப்படியோ சேஃப்டியா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அங்க இருந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. ஊருக்குள்ள போய் நடந்ததை சொல்லலாம்னு சொல்ல ஆனா ஹீரோ தான் டூத்லெஸ்க்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு சொல்ல வேணாம்னு சொல்றான். எத்தனையோ வைக்கிங்ஸ் அந்த கூட்டை தேடி போய் தொலைஞ்சு செத்து போயிருக்காங்க. ஆனா இப்போ அதை நீ கண்டுபிடிச்சும் சொல்ல வேணாம்னு சொல்றது உன்னோட வளர்ப்பு பிராணியை காப்பாத்துறதுக்காகவா? ஹீரோ ஆமான்னு சொல்றான். போறப்ப நம்ம ஹீரோ ஒரு அடி அடிச்சுட்டு இதை நான் கடத்தினதுக்காகன்னு சொல்றான். கூடவே ஒரு முத்தா கொடுத்துட்டு இது எல்லாத்துக்காகவும் சொல்லிட்டு போறான். கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த டிராகனும் பார்த்து சிரிக்குது. இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி பாக்குற. அடுத்த நாள் அந்த போட்டி மைதானத்துல ஊர் மக்கள் எல்லாருமே சூழ்ந்திருக்காங்க. ஹீரோக்கு அந்த டிராகனை கொல்றதுக்கான வாய்ப்பு கொடுக்க போறாங்க. மக்கள் எல்லாரும் ஹிக்கப் ஹிக்கப்னு சொல்லி கத்திக்கிட்டு ஆனந்த தாண்டவத்துல இருக்காங்க. அப்பா தான் ஹிக்கப்பை பத்தி பெருமையா ஸ்பீச் கொடுக்குறாரு. இன்னைக்கு என் பையன் வைக்கிங் ஆக போறான். இன்னைக்கு அவன் நம்மள ஒருத்தனா ஆக போறான். ஹீரோட அப்பாவும் வீராபதேசம் பண்ணி அனுப்பி வைக்கிறாரு. ஹிக்கப் போட்டிக்காக தயாரா இருக்கான். அப்போ ஆஸ்ட்ரிச் அவனை வந்து பாக்குறான். டிராகன் கிட்ட ஜாக்கிரதையா இரு, நான் டிராகனை பத்தி யோசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் ரெடியாக டிராகனை ரிலீஸ் பண்றாங்க. அங்கிருந்த வைக்கிங் மக்களை பொறுத்த வரைக்கும் டிராகன்ன்றது ஒரு கொடிய மிருகம். அதனால அதை கொல்றது தான் தன்னோட வாழ்க்கையோட குறிக்கோளாக வச்சிருப்பாங்க. ஆனா ஹீரோ தான் அந்த டிராகனோட உண்மையான முகத்தை பார்த்திருப்பாங்கல்ல, சோ அந்த உண்மையை இந்த மக்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறான். அதுக்கான சமயம் இதுதான் சொல்லிட்டு ஹீரோ ஹெல்மெட்டை மாட்டிக்கிட்டு உள்ள போறான். டிராகனையும் ரிலீஸ் பண்ண அது பயங்கரமா உடம்பு ஃபுல்லா நெருப்பெரிஞ்சிட்டு இருக்கு. வெளியே வந்து ஒண்ணு ரொம்ப ஃபாஸ்டா அங்க அந்த கேஜியை சுத்தி வருது. பயங்கரமா நெருப்பையும் கக்குது. எப்படியோ அதோட உடம்புல இருந்து நெருப்பெல்லாம் ஆணைய நம்ம ஹீரோவை பாத்துடுது. ஹீரோவை பார்த்துட்டு அவனை கொல்றதுக்காக கிட்ட போகுது. ஹீரோ தன்னோட கையில இருந்து கத்தியை தூக்கி போடுறான். அதை சுத்தி இருந்த மக்கள் எல்லாருமே ஆச்சரியமா பாக்குறாங்க. அப்பாவும் இல்ல இல்லன்னு டென்ஷன் ஆயிடுறாரு. அதே நேரத்துல ஹீரோ ஹெல்மெட்டை கழட்டி போட்டுட்டு டிராகனை டச் பண்ண ட்ரை பண்றான். நம்ம நினைக்கிற மாதிரி டிராகன் கொடூரமான மிருகம் இல்லைன்றதையும் சொல்றோம். டிராகனும் அதுக்கேத்த மாதிரி ஹீரோவை ஏத்துக்கிற நேரத்துல அப்பா கோவப்பட்டு கையில இருந்து சுத்தியில வச்சு கேஜ் அடிக்கிறாரு. கான்சியஸ் லூஸ் பண்ண அந்த டிராகனும் ஹீரோவையும் கெட்டவன் நினைச்சு பயங்கரமா கடிக்க வருது. ஹீரோ உயிரை காப்பாத்துறதுக்காக வெறித்தனமா ஓடுறான். ஆஸ்ட்ரிச் கையில இருந்த கோளாரியை வச்சு கேட் லைட்டா ஓபன் பண்ணி உள்ள வரான். ஹீரோவை கடிக்க போற நேரத்துல சுத்தியில வச்சு அடிக்க அடி வாங்கின டிராகன் இப்போ ஹீரோனை துரத்த ஆரம்பிச்சிருது. காட்டுக்குள்ள படுத்துட்டு இருந்த நம்ம டூத்லெஸ்க்கு ஹீரோ கத்துற சத்தம் கேக்குது. அவனோட உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்ச உடனே வெள்ளத்துல இருந்து ஏற முடியாம ஏறி ஃபாஸ்டா ஓடி வருது. அப்பாவும் ஓடி வந்து கஷ்டப்பட்டு கேட்டை திறக்க ஹீரோ வெளியே போற நேரத்துல அந்த டிராகன் நெருப்பு விட்டுருது. ஹீரோ மேல நெருப்பு கக்கி கொல்ல போற நேரத்துல திடீர்னு ஏதோ சத்தம். நைட் ஃபியூரி தான் ஃபாஸ்டா அந்த இடத்துக்கு வந்து கேஜை வெடிக்க விட்டு உள்ள போ உள்ள போன உடனே ஹீரோவை காப்பாத்துறதுக்காக அந்த டிராகன் கூட சண்டை போடுது. பயங்கரமா சண்டை போட்டு நம்ம ஹீரோவை டிஃபெண்ட் பண்ணுது அந்த டிராகன். நைட் ஃபியூரியோட ஆக்ரோஷத்தை பார்த்து அந்த டிராகன் பயந்து போயிடுது. சுத்தி இருந்த ஊர் மக்கள் எல்லாருமே அதை பாத்துறாங்க. ஹீரோ டூத்லெஸ் கிட்ட இங்க இருந்து போயிரு போயிருன்னு சொல்றான். ஆனா ஹீரோட உயிருக்கு ஆபத்து வந்துருமோன்னு நினைச்சிட்டு டூத்லெஸ் அங்கேயே நிக்குது. நம்ம வைக்கிங் சும்மாவா இருப்பானுங்க. அந்த கேஜுக்குள்ள இறங்கி நம்ம டிராகன் அட்டாக் பண்ண வர நம்ம ஆளுக்கு ஹீரோ தவிர மத்த எல்லாருமே எனிமி தானே. சோ எல்லார் கையிலயும் ஆயுதத்தை பார்த்தோன்னே போய் எல்லாருமே அட்டாக் பண்ணுது. நம்ம ஹீரோட அப்பா மேல பாஞ்ச ஃபியூரி அவரை நெருப்பு விட்டு கொல்ல போறப்போ ஹீரோ வேணான்னு கத்துறான். புரிஞ்சுக்கிட்ட மாதிரி நம்ம டூத்லெஸ் நெருப்பு விடாம ஹீரோவை திரும்பி பாக்குது. அந்த சமயத்தை யூஸ் பண்ண எல்லா வைக்கிங்ஸும் டிராகனை பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க. ஹீரோட அப்பா டூத்லெஸ் அடைச்சு வைக்க சொல்லிடுறாரு. ஹீரோ அப்பா பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காரு. இதை பயன்படுத்திக்கிட்டு தான் போட்டிலாம் ஜெயிச்சியா, இப்படி எல்லாம் நடக்கும் நான் முதல்ல யோசிச்சிருக்கணும். ஹீரோ இருந்துட்டு என்ன என்ன வேணா பண்ணுங்க, ஆனா அந்த டிராகனை விட்டுருங்க, டிராகனுங்க எல்லாமே நல்லதுன்னு சொல்றோம். ஆனா அப்பா நம்ம நூத்துக்கணக்கான பேர் அந்த டிராகன் கொன்னு இருக்குன்னு சொல்றாரு. நம்ம ஆயிரக்கணக்கான டிராகனை கொன்னு இருக்கோம். அதுங்க தற்காப்புக்காக தான் நம்மள கொல்லுதுங்க. இந்த எல்லா டிராகன்ஸுமே ஒரு பெரிய டிராகன் கண்ட்ரோல் பண்ணுதுப்பா. அந்த பெரிய டிராகனுக்கு இரை எடுக்கிறதுக்காக தான் நம்ம கிராமத்தை அட்டாக் பண்ணுதுங்க. இதெல்லாம் கேட்ட அப்பா, அப்போ உனக்கு அந்த டிராகன்களோட கூட எங்க இருக்குன்னு தெரியுமா? எனக்கு தெரியாதுப்பா, ஆனா டிராகன்களால மட்டும் தான் அந்த இடத்தை கண்டுபிடிக்க முடியும். நம்ம அப்பாவை பொறுத்த வரைக்கும் டிராகன்கள்னால கெட்டது, இதுங்க மனிதர்களை வேணும்னே தான் வேட்டையாடி கொள்ளுதுன்னு நினைக்கிறாரு. அதனால எல்லா டிராகன்களையுமே கொன்னு என்னோட கிராமத்து மக்கள் எல்லாருமே காப்பாத்தணும்னு நினைக்கிறாரு. நம்ம ஹிக்கப் பேசுறது ஒரு பொருட்டா கூட எடுத்துக்க மாட்டாரு. நம்ம நைட் ஃபியூரியை வச்சு அந்த டிராகனோட கூட்ட கண்டுபிடிக்கலாம்னு நினைக்கிறாரு. ஆனா நம்ம ஹீரோக்கு தான் தெரியுமே அந்த காட்ஸில்லா சைஸ் டிராகனை நம்ம வைக்கிங்ஸால எதுவும் பண்ண முடியாதுன்ட்டு. ஹீரோ சொன்னது அப்பா சுத்தமா கேட்க மாட்டாரு. எப்ப நீ டிராகனை பாத்துக்க ஆரம்பிச்சியோ அப்பயே நீ வைக்கிங்கும் இல்ல என் பையனும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கப்பலை ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இந்த இடத்துல ஹீரோட நிலைமை யோசிச்சு பாருங்களேன். என்னோட அப்பாவும் சுத்தி இருந்த ஊர் மக்கள்னு சொன்னதை கேட்டுட்டு டிராகன்களை கொல்றவனா இருந்தா ஒரு சிறந்த வைக்கிங் ஆயிருக்கலாம். ஆனா தான் நம்புற ஒரு விஷயத்தை சுத்தி இருந்த எல்லாருக்குமே புரிய வைக்கணும்னு நினைக்கிறான் பாத்தீங்களா. அப்பா கண்ணுல கண்ணீரோட தன் மகன் தன்னை ஏமாத்திட்டானேன்ற சோகத்துல கப்பல்ல புறப்படுறாரு. கப்பல்ல தான் நம்ம டூத்லெஸ்ஸா லாக் போட்டு வச்சிருக்காங்க. கப்பல்கள் எல்லாம் அங்கிருந்து போறது நம்ம ஹீரோ சோகமா பாத்துட்டு இருக்கான். அப்ப ஆஸ்ட்ரிச் அங்க வந்து ஹீரோக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கா. நீ ஃபர்ஸ்ட் டைம் அந்த டிராகனை பாக்குறப்பே கொன்றிருக்கலாமே, ஏன் அதை கொல்லலன்னு கேக்குறா. எரியற நெருப்புல எண்ணெய் ஊத்தாதமா, ஆல்ரெடி என் மனசு வெந்து புண்ணா போயிருச்சு, இப்ப ஏன் அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க? இல்ல சொல்லு, நான் ஒரு பயந்தாங்கோலி சோப்பலாங்கி, அதனாலதான். இருந்தாலும் நான் அந்த டிராகனை பாக்குறப்போ என்ன பாக்குற மாதிரி இருந்துச்சு. சரி இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லு. அதே நேரத்துல நம்ம ஹீரோக்கு ஒரு சூப்பர் ஐடியா வந்து அங்கிருந்து ஓடி போறோம். நம்ம வைக்கிங்ஸ் எல்லாருமே அந்த பனிமூட்டத்துக்குள்ள போற மாதிரி காட்டுறாங்க. நம்ம டூத்லெஸ் யூஸ் பண்ணி அங்கிருந்த பாறை எல்லாம் அடிக்காம டிராகனோட கூடுக்கு போறாங்க. நம்ம ஹீரோ டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே ட்ரைனிங் கிரவுண்ட்ல ஆஜர் பண்றோம். எல்லாருமே கையில ஆயுதம் எல்லாம் நிக்க சொல்லிட்டு அங்க இருந்த டிராகனுங்க எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி நம்ம டீம் மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஃப்ரெண்ட் ஆக்கி விடுறான். அப்பா எல்லா வைக்கிங்ஸோட அந்த டிராகனோட கூட ரீச் பண்ணிட்டாரு. பயங்கரமான ஆயுதங்களை யூஸ் பண்ணி ஒரு குகையோட வாயில நொறுக்கி தள்ளுறாரு. மொத ஆளா உள்ள போறதுக்காக நிக்க அந்த குகை ரொம்ப இருட்டா இருக்கு. ஒரு கல்லுல நெருப்பை பொருத்தி உள்ள வீசி எறிகிறாங்க. அந்த நெருப்போட வெளிச்சத்துல உள்ள பார்த்தா அந்த குகை முழுக்கவே டிராகன்களா தான் இருக்கு. அப்பாவும் மொத்த வைக்கிங்ஸும் அந்த டிராகனை கொல்றதுக்காக உள்ள ஓடுறாங்க. ஆனா அவங்களால எந்த டிராகனையும் டச் பண்ண கூட முடியல. அந்த டிராகன்களுக்கு உங்களை கொல்லணுன்றது நோக்கம் இல்ல. வைக்கிங்ஸ் எல்லாருமே கொஞ்சம் லேட்டா தான் புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம டூத்லெஸ் அந்த டிராகன் எல்லாம் பறந்து போறது ஒரு ஏக்கத்தோடையும் ஒரு பயத்தோடையும் பாக்குது. அதே நேரத்துல அப்பா பயங்கரமா கத்திக்கிட்டாங்கன்னு ஓடி வர பார்த்தா அந்த கோக்குல இருந்து தரையெல்லாம் பொளக்க ஆரம்பிக்குது. உள்ள இருந்து நம்ம காட்ஸிலா சைஸ்க்கு ஒரு டிராகன் பயங்கரமா எந்திரிச்சு வருது. வைக்கிங்ஸ் எல்லாரும் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடுறாங்க. பாறை எரியற ஆயுதத்தை வச்சு அதை தாக்குறாங்க. ஆனாலும் அந்த டிராகனுக்கு ஒண்ணுமே ஆகல. அந்த டிராகன் ஆயுதங்கள் எல்லாம் நொறுக்கி தள்ளுது. எல்லா வைக்கிங்ஸும் கப்பலுக்கு போய் தப்பிக்கலாம்னு பாக்குறாங்க. ஆனா அந்த பெரிய டிராகன் பயங்கரமா நெருப்பு ஊட்டி எல்லா கப்பலுமே எரிச்சிருது. அச்சோ, அந்த கப்பல்ல தானங்க நம்ம நைட் ஃபியூரி இருக்கு. நைட் ஃபியூரி சுத்தி நெருப்பா எரியுது. இருந்தாலும் அதை பயங்கரமா லாக் பண்ணி வச்சுக்கிறதுனால அதனால தப்பிக்க முடியல. இப்பதான் அப்பா அந்த செஞ்ச தப்பை புரிஞ்சுக்கிறாரு. தன்னோட உயிரை கொடுத்தாவது இந்த டிராகனை திசை திருப்பி அந்த சமயத்தை யூஸ் பண்ணி மத்த வைக்கிங்ஸ் எல்லாம் காப்பாத்த ட்ரை பண்றாரு. நம்ம குருநாதரை தப்பிச்சு போக சொல்றாரு. குருநாதர் வாழ்வோ சாவோ அது என் நண்பனோட தான் சொல்லி அவரும் அப்பா கூட திசை திருப்பதுக்காக ஓடுறாரு. அந்த டிராகனும் அப்பாவை பாத்துடுது. அப்பாவை நெருப்பு விட்டு கொல்ல போறப்போ நம்ம பசங்க எல்லாரும் டிராகன்ல பறந்துட்டாங்க வந்துடுறாங்க. அந்த டிராகனோட பொடனியில நெருப்பு விட்டு அப்பாவை காப்பாத்திடுறாங்க. அப்பா வைக்கிங்ஸ் எல்லாருமே நம்ம பசங்க டிராகன் மேல உட்காந்து பறக்கிறது ஆச்சரியமா பாக்குறாங்க. ஒருத்தனை தான் தடுத்த, ஆனா அவன் கூட்டத்தையே சேர்த்துட்டான் பாத்தியா. நம்ம அங்கிள் அப்பாவை காண்டேத்துறாரு. அந்த பெரிய டிராகனோட வீக்னஸ் தாக்க சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஆஸ்டிச்சும் டூத்லெஸ காப்பாத்துறதுக்காக போறாங்க. கப்பல் பயங்கரமா எரிஞ்சிட்டு இருக்கு. இருந்தாலும் ஹீரோ அதுக்கு நடுவுல குதிச்சு டூத்லெஸ காப்பாத்துறதுக்காக போறான். அந்த பெரிய டிராகனை அட்டாக் பண்ணிட்டு இருந்த நேரத்துல அந்த டிராகனோட கால் பட்டு கப்பல் எல்லாம் உடைஞ்சிருதுங்க. லாக்கோட வெயிட்னால டூத்லெஸும் தண்ணி கடியில மூழ்கிடுது. ஹீரோவும் அதை காப்பாத்துறதுக்காக தண்ணி கடியில போய் திறக்க பாக்குறான். அந்த இரும்பு செயின்களை அவனால எதுவுமே பண்ண முடியல. கடைசியில மூச்சு மூட்டி தண்ணிக்குள்ளேயே மயங்கிடுறான். அதே நேரத்துல அப்பா தண்ணிக்குள்ள வந்து ஹீரோவை காப்பாத்திடுறாரு. அவனை கரையில கொண்டு போய் சேர்த்துட்டு டூத்லெஸா காப்பாத்துறதுக்காக திரும்ப தண்ணிக்குள்ள குதிக்கிறாரு. உள்ள போய் லாக்க உடைக்க நம்ம டூத்லெஸ் அப்பாவை தூக்கிட்டு மேல வந்துருது. இப்போ நம்ம டூத்லெஸ் மேல ஹீரோ ஏறுறான். இப்போ அப்பா வந்து பையன் கிட்ட என்ன மன்னிச்சிரு, நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றாரு. நீ எனக்கு மகனா கிடைச்சதுக்கு நான் பெருமைப்படுறேன்னு சொல்றேன். நம்ம ஹீரோ அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா, ஃபர்ஸ்ட் இந்த டிராகன் அழிக்கலாம்னு சொல்லிட்டு டூத்லெஸ் கூட பறக்க ஆரம்பிச்சிடறான். ஹீரோயின் டிராகன்ல பறந்துட்டு இருந்தப்போ பெரிய டிராகன் காத்த உள்ள இழுக்குது. அதுல மாட்டிக்கிட்ட ஹீரோயினோட டிராகனும் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போக ஆரம்பிக்குது. அதே நேரத்துல அங்க பறந்து வந்த நம்ம நைட் ஃபியூரி அட்டாக் பண்ணும் பாருங்க, தாடையில செம்ம ஹிட். அப்பதான் ஹீரோ அந்த பெரிய டிராகனுக்கும் ரக்கைகள் இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறான். நிலத்துல வச்சு அது எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அதை உசுப்பேத்தி பறக்க வைக்கிறான். முதல்ல அங்க இருந்த பாறைகளுக்குள்ள பறந்து போய் அந்த பெரிய டிராகனை பாறைகள் அடிக்க வைக்கிறான். அதை பார்த்த வைக்கிங்ஸ் எல்லாருமே கைத்தட்டி கொண்டாடுறாங்க. இதுதான் கரெக்டான டைம்னு சொல்லிட்டு வானத்தை நோக்கி பறக்க ஆரம்பிக்கிறான். அந்த பெரிய டிராகனும் நெருப்பு விட்டு காக்க அதுல இருந்து எஸ்கேப் ஆகி ஸ்ட்ரைட்டா மேகத்தை கிழிச்சிட்டு பறக்க ஆரம்பிக்கிறான். யோசிச்சு பாருங்க, காட்ஸில்லா சைஸ்ல டிராகன் வானத்தை நோக்கி பறக்குதுன்னா அது எப்படி இருக்கும் பார்க்க. அந்த ஒரு காட்சி தான் ஹீரோவோட அப்பாவும் வைக்கிங்ஸும் பாக்குறாங்க. வானத்துல இருந்த கருமேகங்களுக்குள்ள போன உடனே நம்ம டூத்ல சுத்தி சுத்தி அடிக்குது அந்த பெரிய டிராகனை. கரெக்டா அந்த பெரிய டிராகனோட ரெக்கையில அட்டாக் பண்ணி ரெக்கையை ஓட்ட போடுது. அந்த டிராகனும் டென்ஷன் ஆகுமா இல்லையா, பயங்கர கொடூரமா நெருப்பு கக்குது. டூத்லெஸ் ஃபயர் ப்ரூஃப் தான். ஆனா ஹீரோ உருவாக்கி வச்ச இந்த வால் மட்டும் பத்திக்குது. செம்ம ஹைட்ல பறந்துட்டு இருந்த அவங்க இப்ப தரையை நோக்கி பறக்குறாங்க. அந்த பெரிய டிராகனும் அவனை ஃபாலோ பண்ணிட்டே வருது. அந்த பெரிய டிராகன் வாயில இருந்து நெருப்பு விட ட்ரை பண்ணுது. அந்த நெருப்பு விடுறதுக்கு முன்னாடி வாயில ஒரு கேஸ் ஜென்ரேட் ஆகும்ல, கரெக்டா அந்த பெரிய டிராகனுக்கு அது ஜென்ரேட் ஆகுற நேரத்துல நம்ம டூத்லெஸ் வானத்திலே ஒரு யூட்டன் அடிச்சு ஒரு ஸ்பார்க்கை விடும் பாருங்க. அந்த பெரிய டிராகனோட வாய் பத்திக்குது. பயங்கர ஸ்பீடா தரையை நோக்கி வந்த அந்த டிராகன் சேஃப்டியா இறங்கணுன்றதுக்காக ரெக்கையை விரிக்கும். வாயில பத்தி இருக்கு, ரெக்கையில ஆல்ரெடி ஓட்டையும் இருக்குல்ல, அந்த ஓட்டை என்லார்ஜ் ஆகி ரெக்கை பயங்கரமா கிழிஞ்சிருது. தரையை நோக்கி வந்த ஸ்பீட்ல பயங்கரமா விழுந்து ஒரு பாம்பு வெடிக்கிற மாதிரி வெடிச்சு செதுருது. அந்த வெடிப்புல இருந்து எஸ்கேப் ஆக நம்ம டூத்லெஸ் ட்ரை பண்ணுது. ஆனா வால் தான் எரிஞ்சிருச்சு.
சேஞ்ச் பண்ண முடியாம அந்த பெரிய டிராகனோட வால் அடிச்சு கீழே விழுந்துருது. ஹீரோ அந்த நெருப்புக்குள்ள விழுக போறப்போ நம்ம டூத்லெஸ் ஃபாஸ்டா அவனை பொறிக்கிற மாதிரி பறந்து வருது. ஸ்லோ மோஷன்ல ஹீரோ அப்படியே அந்த நெருப்புக்குள்ள விழுகிறான். அந்த டிராகன் அவனை ஃபாலோ பண்ணிட்டே வருது. அந்த நெருப்பு எரிஞ்சு முடிஞ்ச அந்த சாம்பல்ல அப்பா பையனை தேடிட்டு இருக்காரு. அப்ப டூத்லெஸ் ஒரு இடத்துல படுத்திருக்கிறத பாக்குறாரு. ஆனா மேல இருந்த ஹிக்கப்ப காணோம். தன்னோட பையன் இறந்துட்டு தான் நினைச்சு அப்பா ரொம்ப வருத்தப்படுறாரு. எல்லா வைக்கிங்ஸுமே சோகமாயிடுறாங்க. நம்ம ஹீரோயின் ஆஸ்ட்ரிச் கூட அழ ஆரம்பிச்சிடுறோம். நம்ம டூத்லெஸ் கம்பம் பாருங்க, தனக்கு என்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஹீரோவை காப்பாத்துறதுக்காக ரெக்கை கூட நல்லா மறைச்சபடி வச்சிருப்பான் டூத்லெஸ்.
கண்ணை திறந்து ரெக்கையை விரிச்சு இந்த
அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லா வைக்கிங்ஸும் கூடவே டிராகன்ஸும் சேர்ந்து கூச்சல் போடுறாங்க.
எல்லா
இப்ப ஹீரோ மயக்கத்துல இருந்து கண்ணை முழிக்கிறான். பார்த்தா அவனோட வீட்டுல இருக்கான். டூத்லெஸும் வீட்டுக்குள்ள தான் குதிச்சிட்டு இருக்கு. அப்பா பார்த்தா என்ன ஆக போகுதுன்னு பயப்படுறான் நம்ம ஹிக்கப். போர்வை விளக்கிட்டு பார்த்தா நடந்த ஆக்சிடென்ட்ல நம்ம ஹீரோவுக்கு ஒரு கால் மட்டும் கட் ஆகி இருக்கு. வீட்டை விட்டு வெளியே வந்து பார்த்தா கிராமம் மொத்தமா மாறி போயிருக்கு. எல்லா வைக்கிங்ஸும் டிராகனோட சகஜமா பழகிட்டு இருக்காங்க. எல்லாருமே டிராகனுக்கு மேல ஏறி ரைட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா வந்து ஹீரோ கிட்ட சந்தோஷமா பேசுறாரு. கூடவே நம்ம குருநாதர் டிராகனுக்காக ஒரு புது வாளையும் ரெடி பண்ணி அந்த இடத்துக்கு வந்த ஹீரோயின் மனசை விட்டு நம்ம ஹீரோ கிட்ட அன்பை வெளிப்படுத்துறா.
பாரு.
ரக்கையை மாட்டிட்டு ஹீரோவும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் பயங்கரமா அந்த டிராகன்ல பறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம டீம் மெம்பர்ஸ் ஆறு பேருமே ஒன்னா சேர்ந்து டிராகன்ல பறக்கிற மாதிரி காட்டி இந்த படத்தை அங்க முடிக்கிறாங்க. How to train your டிராகன்ல இருக்கிற மத்த பார்ட்ஸை நம்ம ஆர்டர் வைஸ் பார்க்கலாம். நீங்க கடைசி வரைக்கும் பார்த்துட்டீங்க அப்படின்னா thanks for வாட்சிங். அதுல ஏதாவது நிறை குறைகள் நீங்க பார்த்திருந்தா கண்டிப்பா அதை கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சின்ன லைக் உங்களோட நண்பனுக்காக. நான் உங்கள் Happy Tamila.